மழையிலும் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தமுமுக நன்கொடைகள். தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மழையிலும் கடமையில் ஈடுபடும் தூய்மை பணியாளர்களுக்கு கௌரவ நிகழ்ச்சி நடைபெற்றது. ரங்கநாதபுரத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் நூறு தூய்மை பணியாளர்களுக்கு மழைக்கோட், போர்வை, பிரியாணி மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. நலத்திட்ட பொருட்களை மாநில துணை பொதுச் செயலாளர் எம். யாகூப் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தமுமுக நிர்வாகிகள், மாவட்ட மற்றும் மாநில தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மழையிலும் பணி செய்த தூய்மை பணியாளர்கள் நன்றியை தெரிவித்தனர். செய்தியாளர் ரமேஷ்.
கை உங்க கை தானே ஃப்ரேம்குள்ள உள்ள உள்ள வருது. அதை நாங்கள்.
சார் சார் உள்ள வருது, ஃபோன் உள்ள வருது சார்.
சார்.